நம்ம இந்த நிகழ்ச்சியின் நிறைவு கட்டத்தில் இருக்கிறோம். நன்றியுரை தமிழ்ச்சங்க தலைவர் கண்டுபிடித்த முத்துக்களுள் இவரும் ஒரு முத்து. வாசகர் வட்டத்தில் தொடர்ந்து கவிதைகள் எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். வருங்காலத்தில் ஒரு சிறந்த கவிஞராக வர வேண்டும் என எல்லோரும் அவரை வாழ்த்துவோம். தமிழ்ச்சங்க மேடையில் இன்று அறிமுகமாக இருக்கிறார். முதல் முறையாக தனது கன்னி பேச்சான நன்றியுரையை வழங்க வருமாறு திரு விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம், உங்கள் பலத்த கரகோஷத்தோடு. சார், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடும் சார்.
அனைவருக்கும் வணக்கம். முத்துக்கள் சிந்தாமல் சிகரம் தொடாமல் கழுத்தில் அணியும் மாலை போல மாலை நேரத்தில் மலையாய் நின்று வரவேற்பு நல்கிய கவிஞர் சந்திரசேகர் அவர்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் தோற்றத்தில் தெரியும் ஆறடி உயரம் கொண்ட விளக்கு உண்மையிலே துறைமுகத்தில் எரியும் உயரமான ஐமாஸ் மீன் விளக்கு, துறைமுக கப்பலுக்கு வழிகாட்டியாக விளங்கும் கடற்கரை கோபுர விளக்கு, எங்கள் தொழிலாளிக்கெல்லாம் நன்மைகளை செய்யும் என்றும் அற்புத விளக்கு. இவர் கரங்களால் கவிஞர் நடராஜன் அவர்கள் செதுக்கிய தமிழ் புத்தகம் வெளியீடு என்பது சிறந்த மதிப்பு. மேடையிலே தலைமை உரையாற்றியது துறைமுக தமிழ்ச்சங்கத்திற்கு மிகவும் அறிவு சார்ந்த தொகுப்பு. தலைமை உரையாற்றிய துறைமுக போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிற்சங்க தோழர் சிறப்புரையாற்றிய சிறப்பு தோழர், தொழிலாளர்களின் சிகப்பு காவலர், துறைமுக சிஐடி சங்கத்தின் தலைவர் தோழர் நரேந்திரன் நரேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிற்சங்க தோழர் சிறப்புரையாற்றிய சிறந்த தோழர், தொழிலாளர்களின் காவலர், துறைமுக ஏஐடிசி சங்கத்தின் பொதுச் செயலாளர் துறைமுக தோழர் எஸ் எஸ் சரவணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொழிற்சங்க தோழர் சிறப்புரை தந்த மேடையின் கவியரசர் துறைமுக ஐஎன்டிசி சங்கத்தின் தலைவர் தோழர் பலராமன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் ஆனந்த் அவர்களுக்கும் கவிதாயினி குமுதா செல்வமணி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்புரை தந்த புத்தக பித்தன், நாளைய சமூக மாற்றத்துக்கான தமிழ் புத்தன் கவிஞர் நடராஜன் துறைமுக தமிழ் சங்க தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொகுப்புரை அளித்த கவிஞர் பாடகர் தமிழ் பற்றாளர் திரு காளிதாசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவிற்கு வந்து ரசித்து ஆதரவு தந்த அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்துடன் புகைப்பட கலைஞர் அதேபோல் விழா ஒருங்கிணைப்பாளருக்கும் மற்றும் தமிழ் சுழை பருக வந்திருக்கும் அனைத்து நண்பருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி திரு விஜயகுமார் அவர்களே. நன்றிக்கு நன்றி சொல்வோம். தனது கன்னி பேச்சை கனிவான பேச்சாக மாற்றிய திரு விஜயகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.